வீட்டில் உட்காந்துருக்குறோம், ஹாலில் உட்காந்துருக்குறோம். திடீர்னு ஒரு ஹாலுக்குள்ளே ஒரு பாம்பு நுழைஞ்சிருது. நமக்கு பயம் வருது. இப்போ அந்த பயம் எதுக்கு வருது? நம்ம அந்த பாம்பை வந்து டீல் பண்ணணும். ஒன்று, நம்ம பாம்பு வந்து பயங்கரமானது, அதனால் ஒன்று அதுலேருந்து நம்ம தப்பி போகணும். அப்போ நம்மளை வந்து தப்பியோட வைக்கிறதுக்காக ஒரு பயம் வருது. அல்லது நம்ம அதை வந்து ஏதாவது டீல் பண்ணி எதையாவது ஒன்று பண்ணணும், அல்லது பக்கத்து வீட்டுக்காரங்களை உதவிக்கு கூடணும். அப்போ அதை கொண்டு வர்றதுக்காக தான் நமக்கு மனசில் ஒரு எழுச்சி ஏற்படுது. இப்போ அதில் அந்த செயலை தூண்டுறதுக்காக வருது. இப்போ நம்ம வந்து பயமே இல்லாமல் தைரியமாக இருக்கணுன்ட்டுலாம் முயற்சி பண்ண வேண்டியதில்லை. அதை யூஸ் பண்ணிக்கிடலாம். செயலுக்காக பயம் வந்தோன்னா பயத்தை யூஸ் பண்ணிக்கலாம், வருத்தம் வந்தால் வருத்தத்தை யூஸ் பண்ணிக்கலாம், கோபம் வந்தால் கோபத்தை யூஸ் பண்ணிக்கலாம். அப்போ செயலுக்காக நமக்கு ஏதாவது ஒரு எழுச்சிகள் வரும். இந்த எழுச்சியை வந்து ஒழுங்குபடுத்தணும், இந்த எழுச்சியே இல்லாமல் இருக்கணும், எப்போவுமே காமாக இருக்கணும், அலை இல்லாத கடல் மாதிரி அமைதியாக இருக்கணுன்ட்டுலாம் ஒன்றும் அவசியமே இல்லை. இந்த சூழ்நிலை நிர்வாகம் பண்ணுறதுக்கு இதெல்லாம் தேவைப்படுது, பயம் தேவைப்படுது. பாம்பை பார்த்தா பயம் தேவை இருக்குது. அதே மாதிரி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு சம்மந்தமான ஏதோ ஒரு மன எழுச்சி நமக்கு ஏற்படும். அது நான் அந்த எழுச்சி தான் வந்து அங்கே அந்த சூழ்நிலையை சரி பண்ணுறதுக்கு தேவைப்படுது. இப்போ நம்ம மன எழுச்சியை சரி பண்ணணுங்கிறது அவசியமே கிடையாது. அந்த மன எழுச்சியை பயன்படுத்தி சூழ்நிலையை நம்ம நிர்வாகம் பண்ணிக்கலாம். அதனால் சூழ்நிலை வந்து ஒரு எழுச்சியை ஏற்படுத்த தான் செய்யும். அதுதான் ரியாக்ஷன். இந்த ரியாக்ஷனுக்கு நம்ம ஆக்ட் பண்ண வேண்டியதில்லை. ஆக்ஷனெல்லாம் வெளியே தான், இங்கே உள்ள ரியாக்ஷன் தான் இருக்குது. ரியாக்ஷன் சம்மந்தமாக நமக்கு எந்த ஆக்ஷனுமே கிடையாது. இப்போ இதே மாதிரி தான் ஒரு பேங்க் மேனேஜர், அவர் வந்து ஒரு பேங்க் மேனேஜர்களுக்கெல்லாம் ஒரு கூட்டம் நடக்குது. ஒரு ப்ரெசைடிங் ஆஃபீஸர் வந்து ஒரு சீனியர் ஆஃபீஸர் வந்து அதில் மீட்டிங் நடத்திக்கிட்டு இருக்கிறாரு. இந்த குறிப்பிட்ட பேங்க் மேனேஜருடைய செல்ஃபோன் ரிங் ஆயிருக்கு. உடனே ஆஃப் பண்ணிடுறாரு. ஆனால் இருந்தாலும் என்னென்னு சொன்னால் அந்த ப்ரெசைடிங் ஆஃபீஸர் என்ன பண்ணுறாருன்னா, எப்படி நீ வந்து செல்ஃபோனை ஆஃப் பண்ணாமல் கூட்டத்துக்கு கலந்துக்கிடுவா சொல்லி ஒரு பனிஷ்மெண்ட் ட்ரான்ஸ்ஃபர் கொடுத்துட்றாரு. இப்போ இவருக்கு வந்து அந்த டிரான்ஸ்ஃபர் போகிற ஊர் கூட நல்ல ஒரு பிடித்தமான ஊர் தான். அவருக்கு மாறி போகிறதுல ஒன்றும் விருப்பம் அப்படி ஒன்றும் எதிர்ப்பு கிடையாது. ஆனால் இப்படி ஒரு அவமானப்படுத்துகிற மாதிரி ஒரு பனிஷ்மெண்ட் ட்ரான்ஸ்ஃபர் கொடுத்துட்டாங்களே, ஏதோ ஒரு மொமோ கொடுத்து எச்சரிக்கை பண்ணியிருக்கலாம். நானும் செல்ஃபோன் எடுத்து பேசலை, அந்த செல்ஃபோன் ஆஃப் பண்ணாமல் வந்தது, சைலன்ஸில் போடாமல் வந்தது தப்பு தான். பட் இருந்தாலும் இப்படி ஒரு அவமானப்படுத்துகிற மாதிரி ஒரு பனிஷ்மெண்ட் ட்ரான்ஸ்ஃபர் கொடுத்துட்டாருன்னு சொல்லி நினச்சி நினச்சி இவருக்கு 4 நாளாக தூக்கம் கிடையாது. ஒரு 5ஆம் நாள் நம்மகிட்ட கவுன்சிலிங் வராங்க. அப்போ தான் அவருக்காக கண்டுபிடிச்சது தான் வந்து தாட்னா என்ன, திங்கிங்னா என்னங்கிறத அவருக்காக தான் முதல் முதலாக கண்டுபிடிச்சது.
நமக்குள்ளே வந்து தாட்டும் வருது, திங்கிங்கும் வருது. thought வந்து அதுவாக வரும், திங்கிங் வந்து நீங்களாக திங்க் பண்ணுறது. இப்போ இதில் வந்து நீங்களாக திங்க் பண்ணுறதுக்கு இங்கே வேலை கிடையாது. ஏன்னா நீங்கள் வந்து அந்த பணி உங்கள் ட்ரான்ஸ்ஃபர் போட்டிருக்கிறாங்க, அந்த ட்ரான்ஸ்ஃபரை ரத்து பண்ணணும் அல்லது ஏதாவது ஒரு அப்ஜெக்ட் பண்ணணும், ஏதாவது கொடுக்கணும்னு சொன்னால் நீங்கள் திங்க் பண்ணி தான் ஆகணும். ஒரு செயல் பண்ணணும்னா நீங்கள் திங்க் பண்ணணும். இங்கே நீங்கள் அதுக்கெல்லாம் நீங்கள் தயாராக இல்லை, வேறு போனால் கூட போயிட்டு போகலாங்கிற முடிவுக்கு வந்துட்டீங்க. இப்போ இந்த நிலையில் என்னென்னா எப்படி இப்படி பண்ணியிருக்கலாம், எப்படி இப்படி இந்த மாதிரி ட்ரான்ஸ்ஃபர் கொடுத்துருக்கலாம்னு சொல்லி உங்கள் மனசு வந்து தேவையில்லாமல் அலைபாஞ்சிக்கிட்டே இருக்கும். இது இயற்கை. உங்கள் சூழ்நிலையில் இப்படி தான் இருக்கும். நீங்கள் அந்த மாதிரி ஒரு சந்திக்கிற உங்கள் நிலையில் யார் இருந்தாலும் இப்படி தான் வரும். அது ஒரு மேட்டரே இல்லை. thought வரும், வந்த thought தானாகவே மறைஞ்சு போயிடும். அதனால் நீங்கள் தாட்டை நீங்கள் ரெகுலேட் பண்ணி தாட்டுனால நீங்கள் டார்ச்சர் ஆக வேண்டாம். திங்க் பண்ணாத மட்டும் நீங்கள் இருந்துடுங்க. நீங்களே வந்து வந்த thought மேலே ஏறி சவாரி பண்ணி ஆமாம் அவரை விடக்கூடாது, எப்படி பண்ணக்கூடாது, எப்படி இவர் பண்ணலான்னு சொல்லி நீங்களே வந்து தாட்டில் ஏறி சவாரி பண்ணி அதுக்கு உயிர் கொடுத்துட்டீங்கன்னு சொன்னால் அவங்க தூக்கம்லாம் போயிடும். அதனால் இதில் நீங்கள் வந்து திங்கிங்க்கு இடம் கொடுக்காதுங்க. thought தாட்டாக கூட இருந்துட்டு போட்டோம் இன்னும் சொல்லி சொன்ன பிறகு அவர் ஆல்ரைட் ஆகிட்டார். இதே மாதிரி தான் நாங்கள் வந்து கோயம்புத்தூரில் ஒரு ப்ரோக்ராம் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்போ அங்கே ஒரு சின்ன பொண்ணு, அதுக்கு ஒரு பிரச்சனை. அது என்னென்னா ஒரு காதல் பிரச்சனை. ஒரு பையனோட பழகிட்டு இருந்திருக்கு, நண்பர்களாக பழகிட்டு இருந்திருக்காங்க. ரெண்டு பேரும் திருமணம் பண்ணலான்னு சொல்லி பேசிகிட்டு இருந்திருக்கிறாங்க. அப்புறம் அந்த பையன் என்ன பண்ணான்னா அந்த பொண்ணை விட்டுட்டு இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டான். இப்போ இந்த பொண்ணுக்கு ஒரே அஜிடேஷன், மனவேதனை, நிம்மதி இல்லாமல் படுத்த தூக்கம் இல்லை, ஒரே மன உளைச்சலில் இருக்குது. அப்போ என்கிட்ட தான் கேட்டது, ஏம்மா உன்னுடைய பொசிஷனில் இது இப்படி தான் இருக்கும், ஏன்னா நீ வந்து எது நண்பர்களாக பழகினாலும் கூட நீனும் அவனை கல்யாணம் பண்ணலாம்னு நினச்சிருக்கா, அவனும் உன்னை கல்யாணம் பண்ணணும்னு சொல்லியிருக்கான். அந்த மாதிரி நிலையில் அதுக்கு மாறாக நடந்துக்கிட்டான்னு சொன்னால் அந்த மாதிரி மன அழுத்தம் ஏற்பட தான் செய்யும். அதே மாதிரி thought வந்துக்கிட்டு தான் இருக்கும். நீனா வந்து எடுத்து திங்கிங்காக கன்வெர்ட் பண்ணி ஆமாம் அவன் பண்ணின தப்பு, அவனை விடக்கூடாது வைக்கக்கூடாதுன்னு சொல்லி நீனா ஏதாவது முயற்சி பண்ணால் பிரச்சனை ஆயிரும். இப்போ உண்மையிலேயே சட்டப்பூர்வமாக நடவடிக்கை எடுக்கிறதுக்கு ஏதாவது ஸ்கோப் இருந்ததுன்னா நீ திங்க் பண்ணலாம். இப்போ அந்த மாதிரி ஒன்றும் இல்லை, நீ அந்த மாதிரி நடவடிக்கை எடுக்கிறதுக்கும் தயாராக இல்லை. ஏன்னா அதே நேரத்தில் thought வராமல் இருக்கணும்னா வராமல் இருக்காது, அது வந்துக்கிட்டு தான் இருக்கும். உன்னுடைய சூழ்நிலை யார் இருந்தாலும் அப்படி தான் thought வரும். அந்த தாட்டை கண்டு ஒரி பண்ணாத, தாட்டை தாட்டாகவே எடுத்துக்க, திங்கிங்காக கன்வெர்ட் பண்ணாதன்னு சொல்லி அந்த பொண்ணை அனுப்பி வச்சேன். அப்போ அது ஏதோ புரிஞ்சும் புரியாமலும் போச்சுது. அப்புறம் மறுநாள் காலையில் அது எனக்கு ஃபோன் பண்ணிச்சுது. அப்போ சரி இன்னும் கொஞ்சம் கவுன்சிலிங் தேவைப்படுது போல் நீ சொல்லி என்னம்மான்னு கேட்டேன். அப்போ அந்த பொண்ணு என்ன சொன்னா, ஐயா இன்னைக்கு காலையில் எழும்புனதுலேருந்து ஒரே ஆனந்தமாக இருக்குது, ஒரே பரவச நிலையாக இருக்குது.
என்னுடைய பிரச்சனை பிரச்சனை தான், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் எனக்கு வந்து ஒரே ஆனந்தமாக இருக்குது. துக்கம் அந்த வருத்தம் இருத்தெல்லாம் போயிட்டுது, ஆனந்தமாக இருக்கிறேன். எப்படி தான் ஏன் தான் வந்ததுன்னு எனக்கே தெரில. ஒரே மகிழ்ச்சியாக இருக்குது, ஒரே ஆனந்தமாக இருக்குது. ஏன்னா அது வந்து என்னென்னு சொல்லி சொன்னால், அது வரைக்கும் என்னன்னா அதுக்குள்ளே போராடிட்டு இருக்குது. thought வருது, thought இப்படி வரக்கூடாதுன்னு போராடுது, நிம்மதியை கொண்டு வரணும்னு சொல்லி நிம்மதியை எஸ்டாப்ளிஷ் பண்ணணும்னு போராடுது. ஆனால் துன்பமான thought வந்துக்கிட்டே இருக்குது. துன்பமான தாட்டுக்கு மத்தியில் நம்ம நிம்மதியாக இருக்கணும், மன அமைதியாக இருக்கணும்னு போராட போராடன்னு சொன்னால் ஒரு போராட்டம் தான் இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போ எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டோம்னு சொல்லி விட்ட நிலையில் எல்லாமே அப்படியே அப்படியே கட்டுகளெல்லாம் தெரிச்சு ஓடின மாதிரி ஓடும் பொழுது இந்த மாதிரி ஒரு ஆனந்த அனுபவம் கூட சிலவங்களுக்கு ஏற்படும். ஆனால் எல்லாருக்கும் அப்படி ஏற்படுமான்னு சொல்ல முடியாது. ஆனால் அதுக்கு வந்து அந்த அளவுக்கு இறுக்கமாக இருந்திருக்கு. அந்த அளவுக்கு இறுக்கமாக இருக்கும்போது இறுக்கங்கள் தளரும் பொழுது அந்த மாதிரி ஆனந்த அனுபவங்களை கூட கொடுக்கலாம்.
ஸ்ரீ பகவத் ஐயா அவர்களின் 3 நாள் சிறப்பு உயர்நிலை தியான முகாம் பிப்ரவரி மாதம் நடைபெறுகிறது. நாள் 7/2/2025 வெள்ளிக்கிழமை காலை 6 மணி முதல் 9/2/2025 ஞாயிற்றுக்கிழமை மதியம் 1 மணி வரை நடைபெறுகிறது.
ஞானத்தில் உயர்நிலை அடைய தியானம் தேவையில்லை. ஆனால் பொருளாதாரம் சார்ந்த புறம் சார்ந்த வாழ்க்கையில் மிக உயர்ந்த நிலை அடைய தியானம் தேவை. அதிலும் உடலை வருத்தி கொள்ளாமல் உடலுக்கு சுதந்திரம் கொடுத்து செய்யக்கூடிய தியானம் மிகச் சிறப்பு. அத்தகைய சிறப்பு வாய்ந்த 7 வகையான தியானங்கள் ஸ்ரீ பகவத் ஐயாவால் நேரடியாக கற்றுக் கொடுக்கப்படுகிறது. அன்றாட வாழ்க்கையில் நாம் அனைவரும் எதிர்கொள்ளும் அனைத்து வகையான பிரச்சனைகளையும் மோன நிலையில் எதிர்கொள்ளும் வகையில் இந்த தியானங்கள் வடிவமைக்கப்பட்டுள்ளன. இந்த வகுப்பில் கலந்து கொள்ள முன்பதிவு அவசியம். ஆன்லைனில் பதிவு செய்ய www.sribagavath.com பதிவு செய்து கொள்ளுங்கள். ஆன்லைனில் பதிவு செய்ய தெரியாதவர்கள் தொலைபேசி எண்ணில் பதிவு செய்து கொள்ளுங்கள். 9942219065. முன்பதிவு செய்து உங்கள் வருகையை உறுதி செய்து கொள்ளுங்கள்.